வணக்கம் மீனராசி அன்பர்களே, இது உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாத ராசி பலன். உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் தற்சமயம் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய முதல் வீட்டில் ராகு, இரண்டாம் வீட்டில் செவ்வாய், மூன்றாம் வீட்டில் குரு, நான்காம் வீட்டில் சுக்கிரன் சூரியன், ஐந்தாம் வீட்டில் புதன், ஏழாம் வீட்டில் கேது, பன்னெண்டாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார்கள். ராகு உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு அயல் தேசம் செல்லும் வாய்ப்பு வந்து சேரும். இதனால் பல விதமான நன்மைகளும் இருக்கிறது, செலவுகளும் இருக்கிறது. ஃபயர் ரிலேட்டடான விஷயங்களை ஜாகிரதையாக கையாளுங்க. இந்த நேரத்தில் தீயினால் ஒரு சில இடர்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பெண்கள் வீட்டில் சமைக்கும் பொழுதோ அல்லது விளக்கேற்ற நேரத்திலேயோ ரொம்பவே கவனமாக இருக்கிறது மிக அவசியம். உங்களுடைய குடும்பத்தினர்களால், உங்களுடைய சொந்தக்காரர்களால் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இரண்டாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டிலேயே அமர்ந்திருக்கும் இந்த நேரத்தினால் ஒரு சிலருக்கு களவு போகும் சூழ்நிலை ஏற்படலாம். அதாவது வெளி பிரயாணங்கள், வெளியூருக்கு போயிட்டு வர நேரத்தில் திருடர்களால் ஒரு சிலருக்கு இடையூறு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகளோட தொல்லையும் அதிகமாக இருக்கிறதுக்கான நேரமாக இது அமைஞ்சிருக்கிறதுனால சற்று மன நிம்மதி கெடும் சூழ்நிலை வரும். குரு பகவானின் மூன்றாம் வீடு சற்று காரியத்தடையும், வேலை பார்க்குற இடத்துல ஒரு சிலருக்கு வேலை இழப்பு அல்லது வேலை மாற்றம் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். வேலையில் அதிக பலு இருக்கும். விடாமுயற்சி கண்டிப்பாக தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆராய்ந்து சுறுசுறுப்புடன் வேலை பார்ப்பது மிக அவசியம். சுக்கிரன் நான்காம் வீட்டில் இருக்கும் இந்த நேரத்தில் உங்களுடைய தாயுடைய பாசம், அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வெகு நாளாக நீங்கள் உங்களுடைய தாயுடன் சண்டை போட்டோ அல்லது உங்களுடைய குழந்தைகளோடு சண்டை போட்டோ நீங்கள் பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த நேரமானது உங்களுக்கான நேரம். கண்டிப்பாக உங்களுடைய தாயின் அன்பு உங்களுக்கு கிடைக்கும். புத பகவானானவர் உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் இருக்கும் இந்த நேரமானது குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழும் சூழ்நிலை ஏற்படும். மனைவி, மக்கள் போன்றவர்களிடமிருந்து பிரிந்து வாழும் சூழ்நிலை ஏற்படும். இந்த நேரத்தில் மனக்கசப்பு இருக்கத்தான் செய்யும். ஆனால் இதெல்லாம் ஒரு சிறிது காலம்தான். ஜூலை மாதம் முடிந்து ஆகஸ்ட் வரும்பொழுது இதெல்லாம் சரியாயிட்டு இங்கே பழையபடி போல் நல்ல ஒரு சந்தோஷமான இயல்பு நிலை திரும்பும் நேரம் வரும்.
கட்டாயமாக உங்களுடைய ஆஃபீஸில் இருந்தோ அல்லது நீங்கள் செய்கிற தொழில் பிஸ்னஸில் இருந்தோ வெளியூர் போயிட்டு வரத்துக்கான வாய்ப்பு நேரம் இது அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. அப்படி போகும் பட்சத்தில் உங்களுடைய உடைமைகளை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. மொத்தத்தில் மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் மிக எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.